ஜெய ஜெய சித்தர்,
ஜெய ஜெய சித்தர்,
பொன்மார் சித்தர், ஜெய ஜெய சித்தர், பொன்மார் சித்தர், ஜெய ஜெய சித்தர்,
பொன்மார் சித்தர், ஜெய ஜெய சித்தர், பொன்மார் சித்தர், ஜெய ஜெய சித்தர்,
ஜெய ஜெய சித்தர், பொன்மார் சித்தர், ஜெய ஜெய சித்தர்,
ஜெய ஜெய சித்தர், பொன்மார் சித்தர், ஜெய ஜெய சித்தர்.
பொன்மார் சித்தர்.
வணக்கங்க அனைவருக்கும். ஃபஸ்ட்டு குருன்றதை பற்றி சொல்லணும். குருன்றவர் யார் அப்படின்னா, தாயோட அன்புக்கும் மேலானவர், தந்தையோடைய கருணைக்கும் மேலானவர். குருன்றவர் வந்து தாய், தந்தை, குரு, இறைவன் சகலமும் ஒரே உருவமாக இருக்க முடியும்னா அவங்க தான் குரு. குருனாலே உனக்கு வந்து பயங்கரமான ஒரு அஃபினிட்டி உண்டு. எங்கே குருன்ற வார்த்தை கேட்டாலும் நான் பின்னாடியே போயிடுவேன் நான். அப்படி தான் 2019 பிப்ரவரி 18ஆம் தேதி இங்கே முதல் குரு பூஜை கொண்டாடினாங்க. அந்த பத்திரிக்கையை பார்த்துட்டு தான் நான் இங்கே வந்தேன். நான் இங்கே உள்ள மொத மொத உள்ளே போகும்போது கூட முதல்ல உள்ளே போகிற மாதிரியே எனக்கு தோணவே இல்லை. ஆல்ரெடி ரொம்ப பரிச்சயமான இடம் மாதிரியும் அவருடைய அன்பும் கருணையும் வந்து ஆல்ரெடி நம்மளோட எனர்ஜியோடய இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீலிங் இருந்தது. அதுலேருந்து ஒரு அடிக்ஷன் மாதிரி ஆயிடுச்சு. திரும்ப திரும்ப இவரை வந்து பார்க்கணும், திரும்ப திரும்ப இங்கே வந்து இருக்கணும்ன்ட்டு. அப்போல்லாம் வந்து தியானம் கொஞ்ச நேரம் பண்ணால் கூட காலையில் என் பிள்ளையெல்லாம் வீட்டு ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு இங்கே வந்தேன்னா காலையில் வருவேன். 3 மணி 4 மணி வரைக்கும் சும்மாவே உட்காந்துருப்பேன். அந்த சும்மாவே உட்காந்துருக்க நேரம் கூட ஒரு ஆனந்தமாக இருக்கும். யாரோ நம்ம கூடவே ஒரு அன்பு காட்டிக்கிட்டே இங்கே இருக்கிற மாதிரி இருக்கும் இங்கே 100%. அந்த அன்புக்கும் அந்த ஒரு எனர்ஜிக்கும் ஏங்கிட்டே இங்கே வந்து பல நாள் வந்து வந்து உட்காந்துருக்கேன் நான். முதல்ல வரப்போ பார்த்தீங்கன்னா குரு இந்த பில்டிங் மட்டும்தான் இருந்தது. அதுக்கப்புறம் இங்கே பக்தர்கள் நிறைய பேர் இவருடைய அனுகிரகமும் அன்பும் கிடச்சதுக்கப்புறம் இங்கே நிறைய பேர் வந்து தியானம் பண்ணணும், எங்களுக்கு தியானம் பண்ணுறதுக்கு ஒரு இடம் வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டதுனால இந்த ட்ரஸ்ட்டில் இருக்கவங்க இவங்க எல்லாரும் சேர்ந்து இவங்களோட முயற்சினால் இந்த பில்டிங் உருவாகி இன்றைக்கி இது 6வது குரு பூஜை தான். ஆனால் இந்த சித்தர் பீடத்தோட வளர்ச்சி வந்து இமயமலை வளர்ச்சி அளவுக்கு இருக்குது. இன்றைக்கி எத்தனை ஒரு 100 பேர் இங்கே தாராளமாக உட்காந்து ஆனந்தமாக தியானம் பண்ணி சித்தரை நினச்சி வணங்கி செல்கிற அளவுக்கு இங்கே இருக்குது. இது மட்டும் இல்லாமல் தூரத்துலேருந்து வர பக்தர்கள் வந்து பசியோடு போகக்கூடாதுன்றதை வந்து நிர்வாகம் வந்து ரொம்ப தெளிவாக யோசித்து கிட்டத்தட்ட 2.5-3 வருஷமாக வந்து நித்திய அன்னதானம் நடக்குது இங்கே. மத்தியானம் 12:30 மணிக்கு வரவங்களுக்கு தினமுமே வந்து நித்திய அன்னதானம். அதை தவிர அமாவாசை பூஜை, பௌர்ணமி பூஜை, பிரதோஷ பூஜைலாம் சிறப்பாக நடந்து வர பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்படுது. நிறைய பேர் நிறைய கோரிக்கைகளோடு வந்து அது எல்லாமே அங்கே நடந்து அவங்க எல்லாம் சித்தருக்கு நாங்கள் என்ன செய்யணும் என்ன செய்யணுன்ற அளவுக்கு வந்து சித்தரோட அன்புக்காக இன்னமும் இருக்காங்க. இன்னும் பல பேர் வருவாங்க. இன்றைக்கி வர 1000 மக்கள் நாளைக்கு லட்ச மக்களாக மாறி கோடி மக்களாக மாறணுன்றது எங்கள் எல்லாருடைய ஆசையும் கூட.
வணக்கம், நான் கண்ணன், ஜிபி கண்ணன் பேர். நான் தஞ்சாவூர் இசையாசிரியராக இருக்கேன். இங்கே கடந்த 3 ஆண்டு காலமாக வந்துட்டுருக்கேன் பொன்மார் சித்தர் கோயிலுக்கு. மிக அற்புதமான ஒரு ஸ்தலம். அனுபவ ரீதியாக நான் உணர்ந்தேன். மற்ற திருத்தலங்கள் நம்ம போகிற மாதிரி ஜீவ சமாதிகள் கிடையாது. அபரீதமான ஒரு ஆற்றல் நிறைந்த ஒரு இடம் இது வந்து. ஸோ எப்போவுமே நான் ரொம்ப விரும்பி வரக்கூடிய இடம் அது வந்து. கோவில் ஆலயம் இரவு மூடப்பட்ட நிலையிலும் இரவு வந்து 12 மணி வரைக்கும் இங்கேருந்து அடியேன் வந்து அதை தியானம் பண்ணிட்டு போகிற அந்த வாய்ப்பை எனக்கு அவங்க எப்போவுமே கண்டிப்பாக. அதனால தான் அதை உணர்ந்ததுனால தான் நான் சொல்கிறேன். இரவு 12 மணி வரைக்கும் இங்கேருந்து தியானம் பண்ணுவோம். பௌர்ணமி நாளில் வந்து இங்கே ஆமாம் தொடர்ந்து வந்துட்டுருக்கேன். மற்றபடி மிக அற்புதமான ஒரு ஜீவசமாதி. 2000 வருடங்கள் அப்படின்னு சொன்னாலும் எதை நம்ம அனுபவ ரீதியாக அதை நம்ம அதை உணரலாம். ஆமாம், அது யாருக்கு இங்கே வந்தாங்களோ அவங்களுக்கு பாக்கியம் தான் அப்படின்னு சொல்லக்கூடியது.
நிறைய ஜீவசமாதி சென்னையில் இருக்கு. இருந்தாலும் இங்கே இது வந்து 2000 வருடங்களுக்குங்கிறது மிக பழமையான ஜீவசமாதி.
ஆமாம், அப்படின்னு நானே கேள்விப்பட்டதான். ஆனால் அதை இங்கே வரும்போது அனுபவ ரீதியாக அதை வந்து கண்டிப்பாக உணரலாம். ஆமாம், அடியன் வந்து நிறையா எங்களோட ஒரு குழு இருக்க நிறையா நாங்கள் ஜீவ சமாதியோட பயணம் நிறையா போயிட்டுருக்கோம். அதில் ரொம்ப பிரதானமாக நான் பார்த்து அப்படின்னு உணர்ந்த இடம். ஆமாம் ஆமாம், பிரதானமானது. நல்ல ஒரு ஆற்றல் நிறைந்த ஒரு இடம் அது வந்து.
அப்போ நாங்கள் வந்து பொன்மார் ஐயா ரெண்டாவது வருஷம் ஒரு ஜீவசமாதி அடைஞ்சு இன்றைக்கி ஆறாவது குரு பூஜை நடக்குது. ஆறாவது குரு பூஜை நடக்குது இன்றைக்கி.
வருஷம் எந்த மாதிரி சிறப்பாக நடந்தது?
இன்றைக்கி ஒரு 1000 பேர் கலந்துருந்தாங்க. வரவங்களுக்கெல்லாம் அன்னதானம். நினச்சது நடக்குதுனால எல்லாரும் இங்கே வந்து அவங்கவுங்க ஒரு கோரிக்கையை கொடுத்து அவங்கவுங்க இதை நான் பண்ணித்தரேன், இன்றைக்கி அன்னதானம் எந்தா இருக்கட்டும், இன்றைக்கி நான் இதை பண்ணுறேன், இன்றைக்கி நான் 6 ஃபேன் போட்டு கொடுத்துருக்காங்க, மண்டபம் கட்டி கொடுத்துருக்காரு. ஒவ்வொன்றும் ஒவ்வொருத்தர் நினச்சது நடந்ததுனால அவங்களா வந்து ஒவ்வொரு கைங்கரியமாக இதை பண்ணி கொடுக்குறாங்க. இங்கே விசேஷமாக அமாவாசை, பௌர்ணமி சாதாரணமாக ஜனங்க வந்துகிட்டே தான் இருக்காங்க. டெய்லி ஒரு அன்னதானம் நடக்குது. அன்னதானத்துக்கு டெய்லி ஒரு 70 பேர் 80 பேர் சாப்பிட்டுட்டு இருக்காங்கப்பா.
அந்த ஐயாவோட இன்னைக்கு தோற்றமே வித்தியாசமான தோற்றமாக இருந்தது.
அவர் யார் யார் மனசில் எப்படி எப்படி நினைக்கிறாங்களோ அது மாதிரி தான் அவர் இங்கே காட்சி கொடுக்குறாரு. சிவனாக நினச்சா சிவனாக காட்சி கொடுக்குறாரு, நந்தியாக நினச்சா நந்தியாக காட்சி கொடுக்குறாரு, அம்பாளாக நினச்சி நீங்கள் நின்னீங்கன்னா அவர் அம்பாளாக காட்டுறாரு. அவ்வளோதான் இங்கே விசேஷம்.
இங்கே அதாவது இந்த கோவிலில் வந்து வேறு என்ன மாதிரியான ஆக்டிவிட்டீஸ்லாம் இருக்குது? அன்னதானம்
அன்னதானம் டெய்லி அன்னதானம், டெய்லி அது தினசரி அன்னதானம், தினசரி அன்னதானம் நடக்குது.
தினசரி.
பௌர்ணமியில் 3 வேளையும் நடக்கும். பௌர்ணமி அமாவாசையில் 3 வேளையும் நடக்கும். இப்போ வரப்போகிற மகா சிவராத்திரிக்கு 6 கால பூஜையும் 6 காலமும் அன்னதானம் நடக்கும்.
பௌர்ணமின்னு எப்படி இரவு நேரமா அல்லது
பௌர்ணமி சாயந்தரம் 5 மணிக்கு 5 மணிக்கு ஆரம்பித்து 8 மணிக்கு வரைக்கும் இருக்கும் கோயில்.
5 மணி 8 மணி வரையும் நடக்கும். பௌர்ணமி ஆனால் இந்த கோவிலில் வந்து சிறப்பு ஐயாவோட
ஆமாங்க, பௌர்ணமி அமாவாசை ரொம்ப விசேஷம்.
விசேஷமாக இருக்கும். சரி சரி. அப்படி இந்த கோவிலுக்கு வரணும்னா இப்போதைக்கு பஸ் வசதியெல்லாம் உண்டா எப்படி?
ஆமாங்க, பஸ்ஸு டி நகர்லேருந்து பொன்மார்க் வரலாம். 51 M51Vயில் வந்தீங்கன்னா பொன்மார் டு கொளத்தூர், பொன்மாரில் இறங்கிட்டிங்கன்னா ஜங்ஷன் 3 கிலோமீட்டர் தான். மாம்பாக்கத்துலேருந்து வந்தீங்கனாலும் கேளம்பாக்கம் வழியாக வந்தீங்கனாலும், கேளம்பாக்கம் வழியாக வந்தாலும் மாம்பாக்கம் ஜங்ஷன், மாம்பாக்கத்துலேருந்து M51V வந்தீங்கன்னா பொன்மார்.
திருச்சிற்றம்பலம். தோடுடைய செவியன் விடையேறியோர் தூவன் மதிசூடி. தோடுடைய செவியன் விடையேறியோர் தூவன் மதி பிரம்மாபுரமேவிய பெம்மானிவனன்றே, பெம்மானிவனன்றே. அருநெறிய மறைவல்ல முனி அகன் பொய்கை அலர்மேய. அருநெறிய மறைவல்ல முனி அகன் பொய்கை அலர்மேய. பெருநெறிய பிரம்மாபுரமேவிய பெம்மானிவன் தன்னை. பெருநெறிய பிரம்மாபுரமேவிய பெம்மானிவன் தன்னை.
ஒரு நெறிய மனம் வைத்துணர் ஞான சம்பந்தன் உரை செய்த, ஒரு நெறிய மனவை துணர் ஞான சம்பந்தன் உரை செய்த திருநெறிய தமிழ் வல்லவர் தொல்வினை தீர்தல் எளிதாமே. திருநெறிய தமிழ் வல்லவர் தொல்வினை தீர்தல் எளிதாமே, தீர்தல் எளிதாமே. திருச்சிற்றம்பலம். நன்றி.
சொல்லுங்க, இந்த பொன்மார் சித்தரை பற்றி சொல்லுங்க. எத்தனை ஆண்டுகளாக வரீங்க?
இது 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு கோயில் இது, சித்தர். அதோடு மட்டும் இல்லாமல் இங்கே வந்தாக்கா ஒரு மன அமைதி ஏற்படுது. நான் 2 வருடமாக இங்கே வந்து இதில் பணி செஞ்சிகிட்டு இருக்கிறேன். இந்த பணி எனக்கு ரொம்ப பிடித்தமாக இருக்குது. அதுபோல் மற்றவங்களும் இங்கே வந்தாங்கனாக்கா மன அமைதியோடு தான் போகிறாங்க. இதனுடைய சிறப்பை வந்து பார்க்குறவங்களுக்கு தான் தெரியும். அவ்வளோ அருமையான ஒரு இடம் பொன்மார் சித்தர். அவ்வளோதான்.
நீங்க எந்த ஊருங்க?
இங்கே பொன்மார் தான்.
எத்தனை ஆண்டுகள் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஞாபகம் இல்லை. நான் வரும்போது அம்மா இருந்தாங்க. சுத்தமாக இங்கே வந்து ஒரு மின்சாரம் கூட இல்லாத நிலையில் தான் நான் இங்கே வந்தேன். பார்த்தேன் ஐயாவை. நான் அதை முதல் முதல்ல பார்க்கும்போது இங்கே மின்சாரம் கூட கிடையாது, அகல் விளக்கில் தான் இருப்பார். அவ்வளோ ஒரு ஆனந்தமான நிலை. இங்கே வந்தால் இந்த மண்ணை தொட்டாலே நமக்கு கிடைக்கும் அப்படின்ற ஒரு எண்ணம் மேலோங்கி இருந்தது. எனக்கும் கிடைச்சிது. நான் சொல்லி நிறைய அடியார்கள் இங்கே வந்தாங்க, அவங்களுக்கும் அந்த அனுபவம் கிடைச்சதா அவங்களும் சொன்னாங்க. இங்கே வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஐயாவினுடைய அந்த அதிர்வுகள், அந்த இயற்கையாகவே இந்த மண்ணில் வந்து ஐயாவோட அதிர்வுகள் அவ்வளோ அதிகமாக இருக்கும். நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா அது கரெக்டாக அங்கே நடத்தி கொடுத்துருவார். நம்ம என்ன வேண்டுதல் அங்கே வைக்கிறோமோ அந்த ரெக்வஸ்ட்டு கரெக்டாக நடந்துடும். இந்த சூழ்நிலை தான் நான் ஒரு பௌர்ணமிக்கு தான் நான் இங்கே வந்தேன். அதுக்கப்புறம் வர ஆவல் வந்து ரொம்ப அதிகமாக தூண்டுச்சு. அதுக்கப்புறம் தான் என்னுடைய யோக முறை அடியேன் வந்து இப்போ வாசி யோகம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதுக்கான சூட்சும ரகசியங்கள்லாம் ஐயா தான் சொல்லி கொடுத்தாங்க. அந்த ரகசியத்தை சொல்லி கொடுக்கும்போது ஐயா வந்து ஒரு அருவமாக ஒரு பாடல் எழுதி கொடுக்க சொல்லி என்கிட்ட அடியன்கிட்ட கேட்டாங்க. அதன் மூலமாக அடியன் வந்து ஐயாவினுடைய பெருமைகளை பற்றியும் ஒரு 2 பாடல் எழுதி, ஒரு அப்போது கொரோனா பீரியடில் நான் சொல்கிறது, அந்த பாடல் வெளியிடும்போது கொரோனா பீரியடு, அப்போ தான் வந்து ஜனங்கள்லாம் வந்து அரசாங்கம் வந்து அனுமதிக்குது கோயிலுக்கெல்லாம் போகலான்னு. அந்த ஒரு நாளில், ஒரு பௌர்ணமி நாளில் தான் ஐயாவினுடைய பாடலை வந்து நாங்கள் இங்கே வெளியிட்டோம். ஒரு சொச்சம் பேர் தான், ஒரு 20-25 பேர் தான் நாங்கள் வெளியிட்டோம்.
இப்போ அடிப்படையாக நம்ம பார்த்தோம் அப்படின்னா சித்தர்களுடைய சீவ சமாதி அதிர்வுகள் அதிகமாக இருக்கக்கூடியது, நீங்கள் கேட்ட வரத்தை கொடுக்கக்கூடியது. நம்ம என்ன நினச்சிக்கிட்டு வரோம், வேண்டத்தக்கது அறிவாய் நீ, வேண்ட முழுதும் தருவாய் நீன்னுவாங்க. அது மாதிரி நம்ம என்ன வேண்டுறோம் அப்படின்னா அதை முழுமையாக நிறைவேற்றி தருகின்ற அருள் வந்து நம்ம பொன்மார் சித்தரையா கிட்ட இருக்குது. அதை வந்து இவங்க ரேவதி அம்மா கூட இருக்கிறவங்க எல்லாமே இந்த நிலைக்கு நான் பார்த்தது வந்து வெறும் அந்த கல் மட்டும்தான். நீங்கள் பார்த்தா தெரியும், அந்த கல் மட்டும்தான். நம்ம உள்ளே போனால் அடிப்படையில் எப்படி இருந்தது ஆரம்ப காலகட்டத்தில், நம்ம உள்ளே நுழைஞ்சோம்னா உள்ளே ஆடு மாடு நாயெல்லாம் உள்ளேருந்து வெளியே வரக்கூடிய ஒரு நிலையில தான் இந்த ஆலயம் இருந்தது, இந்த சமாதி இருந்தது. இன்றைக்கி அம்மாவுடைய ஏற்பாட்டு முயற்சி, ஐயா என்ன நினைக்கிறாங்க தெரில, இன்றைக்கி இந்த அளவுக்கு பெரிய லெவலில் இன்றைக்கி கொண்டு வந்து இதை ரொம்ப சிறப்பாக, அதுவும் இந்த குரு பூஜையெல்லாம் பார்த்தோம்னா ரொம்ப நம்ம நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு இன்றைக்கி வளர்ச்சி அடைந்து இன்றைக்கி அவ்வளோ பேருக்கு அன்னதானம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. குறைஞ்சது இன்றைக்கி 1000 பேர் அம்மா, 1000 பேர் 1500 பேர் வந்து இன்றைக்கி வந்து இங்கே சாப்பிட்டு போகிறாங்க அப்படின்னா, அப்போ ஐயாவனுடைய பெருமையை நம்ம எப்படி சொல்கிறது, சொல்லி அளவிட முடியாதது. அந்த நிலையில் இன்றைக்கி பொன்மார் ஐயா சித்தர்பீடம் வந்து இன்றைக்கி வானோங்கி நிற்கிது. இன்னும் இது மென்மேலும் ஐயாவுடைய அருளால் இன்னும் உலகளவுக்கு பறந்து எல்லா பக்தர்களுக்கும் வந்து அருள் பெறுமாறு அன்போடு வேண்டிக் கொள்கிறேன். அடியன் பொன்மார் ஐயாவுடைய பாடலை எழுதியது. இப்போ அந்த பாடல் வந்து இப்போ நான் பாடுறேன். பொன்மாரையா எங்கள் பொன்மாரையா, வருவாயையா அருளை தருவாயையா, பொன்மாரையா எங்கள் பொன்மாரையா,
வருவாயையா அருளை தருவாயையா.
என்ன நாகத சக்கரத்துள்ளே பொன்னதாக நீ மின்னுகிறாய், என்ன நாகத சக்கரத்துள்ளே பொன்னதாக நீ மின்னுகிறாய், ஆடி நின்றவன் சிதம்பரத்துள்ளே அமர்ந்து விட்டாயே நீ பொன்மாருள்ளே, ஆடி நின்றவன் சிதம்பரத்துள்ளே அமர்ந்து விட்டாயே நீ பொன்மாருள்ளே. பெயரறியோமே பொன்மாரையா, முகமறியோமே பொன்மாரையா, காட்சி தந்ததேன் பொன்மாரையா, ஆட்சி கொள்வாயே பொன்மாரையா, பொன்மாரையா எங்கள்
பொன்மாரையா வருவாயையா
அருளை தருவாயையா. யாருமற்றதோர் இடமே தேடி ஆழ்தவத்திலே மூழ்கிவிட்டாய், யாருமற்றதோர் இடமே தேடி ஆழ்தவத்திலே மூழ்கிவிட்டாய், முட்புதர்களும் உனை மண்டி கிடக்க காலநாதனும் பாச கயிறெடுக்க காத்திருந்தானே கை கொள்ளவே, பூத்திருந்தாய் நீ பார்வல்லவே, வெற்றம்பலமெனதான் எண்ணினான் சிற்றம்பலமென நீ மின்னினாய். பொன்மாரையா எங்கள் பொன்மாரையா, வருவாய் ஐயா அருளை தருவாய் ஐயா. பொன்மாரையா எங்கள் பொன்மாரையா, வருவாய் ஐயா அருளை தருவாய் ஐயா. இதுதான் அடியேன் எழுதிய, ஐயா கொடுத்து அடியேன் எழுதிய பொன்மார் சித்தரையோட பாடல். இது மாதிரி 2 பாடலை ஐயாவோட ஆசீர்வாதத்தில் எழுதி கொடுத்துருக்கேன். நன்றி, வாழ்க நலமுடன்.
பூமியில்
ஆளுக்கு ஒன்று போடுங்க.
காசு பாக்கெட்ல இல்ல எடுத்து போடு. மகாலட்சுமி கடாட்ச சித்தியர்த்தம், சகல ஐஸ்வர்ய கடாட்ச சித்தியர்த்தம், மகாதேவி பூமாதேவி பரிபூர்ண கடாட்ச சித்தியர்த்தம், தனதானிய அபிவிருத்தி சித்தியர்த்தம், மகாலட்சுமி கடாட்ச சித்தியர்த்தம். ஒண்ணு வாங்கி போற, கல் வாங்கி போற.
யாருக்கு வேணும் சேஞ்சு? சேஞ்ச் யாருக்கும் வேணுமா?
போட்டாச்சுமா. அம்மா அப்படியே நவதானியம் கொஞ்சம் கொஞ்சம் போடுங்க, அப்புறம் மேலே போட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் போடுங்க மேலே.
நமக்கு ஒரு கல் கொடுங்க.
நவதானியம் அள்ளி போடுமா,
கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து போடுங்க, அதுக்கப்புறம் மேலே போட்டுக்கலாம்.
கொஞ்சம் கொஞ்சம் போடுங்க எல்லாரும்.
மேலே போட்டால் நல்லா முளைக்கும்.
கையில் எடுத்து கொடுங்க, கையில் கொடுங்க, கையில் கொடுங்க.
கொஞ்சம் கொஞ்சம் போட்டு மேலே போடணும்.
நமக்கு கொஞ்சம் கொடுங்க.
அந்த அவல் பொறிக்கட்டை தட்டில் எடுத்துருவாங்க. அக்கா கற்பூரம் காமிக்கிறது எல்லாம் திரும்ப
வாங்க எல்லாரும் போட்டவங்களாம் போயிடுங்க.
போதுமா? போட்டாச்சா? மேலே போட்டுக்கலாம், மேலே மீதி மேலே போட்டுக்கலாம்.
வர வர
இல்லை விளக்கு நீங்கள் தாங்க அம்மா ஏற்றி கோயிலை சுற்றி எடுத்துட்டு வரணும். வெயிட்
வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணுங்க.
வெயிட் பண்ண அர்ஜென்ட் பண்ணீங்கன்னா எப்படி நடக்கும்?
சொல்லுவார் எல்லாம்.
அவங்க ஹைட்டாக்குறாங்களா?
அந்த வாலி நகர்த்துங்க, வாலி நகர்த்திடுங்க, எடுத்துருங்க.
விளக்கு கொடுத்துருங்க வேற.
இங்க வைங்க. அதை
அக்கா போகணும்.
தத்யாஸ்மாவே நமசோ வசத்யாமித்ரம் தேவமித்ரதேயன்னோஸ்து அனுராதான விஷாவர்தயந்தः சதஞ்சீவேம சரதஸ்த வீரா. தாம்பலத்தங்க வைங்க. தத்யாஸ்மாவே நமசோ வசத்யாமித்ரம் தேவமித்ரதேயன்னோஸ்து அனுராதான விஷாவர்தயந்தः சதஞ்சீவேம சரதஸ்த வீராः. ஜெய ஜெய சித்தர் பொன்மார் சித்தர் பொன்மார் வைங்க.
வழக்கப்படுத்து. ஜெய ஜெய சித்தர்
பொன்மார் சித்தர் பொன்மார் சித்தர்.
அது ஒட்டின மாதிரி சாமி, அதை கட்டிடலாம்.
அது நிக்கும்பா. மண்ணு தள்ளுங்க,
கையில தள்ளுங்க, கையில தள்ளுங்க, கையில தள்ளுங்க, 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 நல்ல ஃபுல்லாக தள்ளுங்க.
ஒரு கல்லு போட்டு
நல்லா நல்லா அழுத்தி விடுங்க, அழுத்தி.
தேங்காய் உடைங்க,
கற்பூரம் கல்லில் விடுங்க,
சுத்தி சுத்தி விடுங்க, சுத்தி விடுங்க. ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர பொன்மார் சங்கர.
மேல கட்டி
பிள்ளையார் எடுத்து வைங்க, பிள்ளையார் எடுத்து வைங்க, இங்க வைங்க. ஆம் நத்யாஸ்மாவி நமசோ வசத்யாமித்ரம் தேவமித்ர தேனோஸ்து அனுராதான விஷாவர்தயந்தः சதஞ்சீவேம ரதஸ்தவீராः மகாமாயம்பிகாயன துவஜஸ்தம்ப தேவதாभ्यो மகாதேவதாभ्यो நமः. தூமாக்ராபயாமி தூரசிதோந்தம் தூபதமியோஸ்மானே தூர்வதூபவஸ்தம் தேவானாமசி மகாதேவதாभ्यो தூமாக்ராபயாமி. தூபானந்தரமாஜமணியம் சமர்ப்பயாமி. கற்பூரம். ஓம் சர்வஸ்யாப்தே சர்வசகேப்தே சர்வமேதாப்னோதி சர்வம் ஜெயதி ஜெகதி ஜெகதி பொன்மா சித்தர் சுவாமினே மகாதேவதாभ्यो நமः. ஏக கர்ப்பூர நீராஜன ஜோதிஹ சர்வஸ்யாப்தியாப்னோதி சர்வம் ஜெகதி ஜெகதி ஜெகதி.
மஞ்சள் குங்குமம் எடுத்துட்டு வாங்க.
ஒரு எலுமிச்சம்பழம் கட் பண்ணி குங்குமம் வைங்க. வா வந்த காலுக்கு இந்தாங்க, தொட்டுக்கோங்க. யாஸ்மா வினமசோ வசத்யாமித்ரம்.
அது வச்சுட்டு அப்புறம் எடுத்துக்கலாம், அப்புறம் எடுத்துக்கலாம். அப்படி வெய், நான் அப்புறம் எடுத்துக்கலாம்.